Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தின் கடைசி பகுதி. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய துக்கங்களை அவர் மாற்றுகிற தெய்வமாய் இருக்கிறார். நீங்கள் இந்த அதிகாரத்திலே பார்க்கிற பொழுது முதல் வசனத்திலே, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று சொல்லி இந்த வாக்கியங்கள் ஆரம்பிக்கிறது. அதிலே இந்த இருபதாவது வசனத்திலே கடைசி பகுதி தான் உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லி. இதை கேட்கிற தேவ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையிலே சில துக்கங்களை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது, சில சூழ்நிலைகளை நம்மால் உடனே கடந்து போக விட முடியாது. ஆனால் இவைகள் மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்படி என்றால், அவர் ஒரு காரியத்தை ஒரு விதின் செகண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு சில நொடி, ஒரு சில நொடிகளுக்குள்ளே அவர் சமாதானத்தை அவரால் கட்டளையிட முடியும், சூழ்நிலையை மாற்ற முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியத்திற்கு கடந்து போகிற பொழுது கால சூழ்நிலையை அறிந்து அவன் சில காரியங்களை அவன் இப்பொழுது போக வேண்டாம் என்று அவன் சொல்லுகிற பொழுது, சில சூழ்நிலைகள், சில மனுஷர்கள் இப்பொழுது ஓய்ந்திருக்கிறது, மழை ஓய்ந்திருக்கிறது, காற்று ஓய்ந்திருக்கிறது, நாம் இப்பொழுது போகிறதற்கு ஏதுவாக இருக்கும் என்று சொல்லியெல்லாம் சொன்ன பொழுது அந்த இடத்துல நடந்த சம்பவம் ஒரு பெரிய ஒரு புசல் காற்று அங்கே கடந்து வந்தது, கப்பல் சேதம் ஆனது, ஆனால் உயிர் சேதங்கள் ஒன்றும் ஆகவில்லை. இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலேயும் சில போராட்டங்கள், சில சூழ்நிலைகள், சில இழப்புகள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம் வாழ்க்கையிலும் கடந்து வந்தாலும் தேவன் நம்மை அவர் அழிவுக்கு அவர் தப்புவிக்கிறவராய் இருக்கிறார். சில துக்கங்கள் நம்முடைய வாழ்விலே சோகத்தையும் நம்முடைய வாழ்விலே தீராத ஒரு வலியையும் ஒரு காயத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கும். ஆனால் இவைகளிலிருந்து தப்புவிக்கும்படியாகத்தான் தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை தேவன் நமக்காக அவர் தந்தருளியிருக்கிறார். தேவ பிள்ளையே, உன்னை தேற்றுவதற்கு மனுஷனுடைய வார்த்தைகளோ அல்லது சத்தான உணவுகளோ நம்மை தேற்றிவிட முடியாது. நம்மை ஆறுதல் படுத்தவும் நம்மை தேறுதல் படுத்தவும் ஒருவரால் மாத்திரமே முடியும். அவர்தான் ஆவியானவர். அவரை சார்ந்திருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையின் துக்கங்கள் எல்லாம் முழுமையுமாக அவர் நீக்கிவிட வல்லமையுடையவராயிருக்கிறார். உன் வாழ்க்கையிலே போராட்டங்களும் பிரச்சனைகளும் சூழ்நிலைகளும் உனக்கு எதிராகவே காணப்படலாம். ஆனால் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். அவர் நம்மோடு கூட என்றென்றைக்கும் இருக்கிறதான தேவனாய் இருக்கிறார். சதா காலங்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார் அல்லவா? விசுவாசியுங்கள், நம்புங்கள். கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியங்களை அவர் செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளிலும் எங்களை பார்த்து நீர் சொல்லுகிற உம்முடைய நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொன்னீரே. எங்கள் வாழ்க்கையில எத்தனையோ துக்கங்கள் ஊழியத்தின் பாதைகளிலே, மனுஷருடைய இடையூறுகளிலே, சொந்த பந்தங்கள் எதிராய் செயல்பட்டுகிற சூழ்நிலையிலே, நண்பர்களுடைய ஏமாற்றுதல், ஆண்டவரே பலவிதமான காரியங்களிலே அலைமோதி கொண்டு தவித்து கொண்டிருக்கிற எங்கள் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாறிப்போகும் என்று நீர் உம்முடைய வார்த்தையினால் தேற்றுகிறதற்காய் நன்றி. ஆண்டவரே, இந்த நாளிலே உம்முடைய கிருபை எங்கள் மேல் இன்னும் அதிகம் அதிகமாய் பெருகட்டும். கர்த்தர் மகத்துவமான காரியங்களை எங்களுக்காக செய்து விட்டதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும். உம்முடைய ரத்தத்திற்குள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.